இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பவர் கிளாஸ் எப்படி பவர் ஏற்றுறாங்க, அதை எப்படி மூக்கு கண்ணாடியை மாற்றுறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு வட்ட வடிவ குவி வில்லையில் அந்த பவரை செக் பண்ணுறாங்க. இது வந்து ரீடிங் கிளாஸ்க்கானது. இந்த ஃப்ரேம் நான் தான் செலக்ட் பண்ணேன். ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் அந்த பவரில் இது ரீடிங் கிளாஸ் தயார் பண்ண போகிறாங்க. இது ஏற்கனவே இந்த நார்மல் கண்ணாடி என்ன பண்ணுறாரு, அது கீழே போடுறாரு, அதை கழட்டுறாரு. இப்போ என்னென்னா அந்த இதை எடுத்து இந்த குவி வில்லை இந்த இதில் இதுதான் இது one point two five power. அதில் இருக்கிற முழு வட்ட வடிவ லென்ஸு அதை அழகாக அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி வச்சு மார்க்கரில் மார்க் பண்ணுறாப்புல. பாருங்கள் எப்படி மார்க் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. மார்க் பண்ணி முடித்த பிறகு இந்த கண்ணாடியை அவங்க கட் பண்ண போகிறாங்க. இது பாருங்களேன், இதுதான் அதை கட் பண்ணுற மிஷின். எவ்வளோ அழகாக அது கட் பண்ணுது, அப்படியே ஷார்ப்பும் பண்ணுது, இருக்கிறது அப்படியே கரைக்குது. அவர் ஒரு கையில் ரொம்ப அழகாக லாவகமாக அவர் பண்ணுறாரு அதை. இப்போது தோராயமாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை இந்த ஃப்ரேமுக்குள்ளே பொருத்துகிற மாதிரி அழகாக இழைக்கணும். இழைச்சி அதுக்கப்புறம் உள்ளே ஃபிட் பண்ணணும். இப்போ இங்கே ஒரு தனியாக ஒரு மெஷின் இருக்குது. அது திறந்தோடனே ட்ராப் ட்ராப்பாக தண்ணி ஊற்றுது. அந்த இடத்துல ஒரு சாணக்கல் இருக்குது. இந்த கண்ணாடியை அதை ஒரு அழகாக என்ன பண்ணுறாரு, சாணாயில் வச்சு அந்த கண்ணாடி அப்படியே கரைக்கிறார். அந்த விஷயத்தான் இப்போ அவர் பண்ணுறாரு. கரெக்டாக முழுக்க சுற்றியுமே அவர் கொஞ்சம் கரைச்சி ஒரு பாயிண்ட் டூ மில்லிமீட்டர் அளவு அவர் என்ன பண்ணலாம், கரைச்சிருக்கலாம். பாருங்கள், நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். அழகாக அதை கரைச்சி அந்த ஃப்ரேமுக்குள்ளே பொருந்துகிற அளவுக்கு அவர் பார்க்குறார். இப்போ மறுபடியும் செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறாரு, அதை ஷார்ப்பாக வச்சு அந்த சாணக்கல்லை வச்சு கரைக்கிறாரு. கரைச்ச பிறகு அது உள்ளே வச்சு பார்ப்பார். காட்டுறேன் பாருங்கள். கழுவிட்டு இதை பாருங்களேன், உள்ளே வச்சு பார்க்குறாரு, இந்த ஃப்ரேமுக்குள்ளே செட் ஆகுதா அப்படின்ட்டு. எனக்காக தான் இந்த கண்ணாடியை வாங்க போனேன். சென்னையில் பாரிஸ் கார்னர் பக்கத்தில் இருக்க பிராட்வேயில் ஃப்ரான்சிஸ் ஜோசப் தெருன்னு ஒரு தெரு இருக்குது. அங்கே முழுக்க இந்த ஆப்டிக்கல் கடை தான். அங்கே தான் நான் போயிருந்தேன். அங்கே போய் ஃப்ரேமை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம்னா அடுத்த அரை மணி நேரத்தில் உங்களுக்கு என்ன பவரோ அவங்க அதை செஞ்சு கொடுத்துட்றாங்க. நான் இன்றைக்கி போனேன்.
நான் ஃப்ரேம் செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆச்சு. ஆனால் இந்த கண்ணாடி அவங்க செஞ்சு கொடுக்குறதுக்கு எனக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் எடுத்துக்கிட்டாங்க. பாருங்கள், ஒரு நல்லா இன்னும் நல்லா இழைக்கிறாரு. இது இன்னொரு ஃப்ரேம் அதை இழைக்கிறாரு. உண்மையாலுமே இது பார்க்க ரொம்ப அற்புதமாக இருந்தது. எப்படியெல்லாம் மனிதர்கள் வேலை செய்கிறாங்கல்ல அப்படின்ற மாதிரி கண்ணு முன்னாடியே ஒரு கண்ணாடி நமக்காக உருவாகுதே அப்படிங்கிற பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை உங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், இப்போ கரெக்டாக வச்சு பார்க்குறாரு. இன்னும் எந்த அளவுக்கு குறைக்கணும்னு அவருக்கு தெரியுது. அதுதான் தொழில் நுணுக்கம், அனுபவமும் கூட. அழகாக இன்னும் கரைக்கிறாரு. கரைச்சிட்டு அதை அழகாக ஃபிட் பண்ணி கொடுக்க போகிறாங்க. இந்த ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் எனக்கு ஏற்ற ஃப்ரேமை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் அந்த மொபைல் பார்க்குறது, அந்த லேப்டாப்பை பார்க்கும்போது ஒரு ரேடியேஷனை கட் பண்ணுற அந்த ப்ளூ ரேவுமே இதில் சேர்த்துருக்காங்க. இது மொத்தம் எனக்கு எட்நூறுரூபா ஆச்சு. இப்போ ஒரு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் தான். அதையும் அவர் என்ன பண்ணுறாரு, இழைச்சி தரப்போகிறாரு. அவர் இழைக்கிறாரு. ஃபைனல் டச்சு இதுவும் முடிஞ்சதுன்னா கண்ணாடி ரெடி ஆயிரும். உள்ளே ஃபிட் பண்ணுறாரு. கரெக்டாக இருக்குது. உள்ளே போட்டு ஃபிட் பண்ணிட்டார். அவ்வளோதான். இதை தொடச்சி நம்மக்கிட்ட டெலிவரி கொடுக்கறது தான் அடுத்த வேலை. வச்சு பார்த்துட்டு அது இப்போ கொண்டு வர போகிறாரு கடைக்கு.
இப்போது கண்ணாடி என்கிட்ட கொடுக்க போகிறாங்க. இதை நான் வாங்கி போட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. இதை செய்து கொடுத்த எம்எஸ் ஆப்டிக்கல் அவங்களுக்கு என்னுடைய நன்றிகள்.